VetriNadai நேயர்களுக்கு வணக்கம். எனது பெயர் சிவநாதன் பிதுசன். இம்முறை நடைபெற்ற காப்போதா உயர்தர பரீட்சையில் கணித பிரிவில் தோற்றி 3A பெறுபேறை பெற்றதுடன் மாவட்ட நிலையில் 44ஆம் இடத்தினையும் பெற்றுள்ளேன். நான் சிறந்த பெறுபேறை பெறுவதற்கு தொடர்ச்சியான பயிற்சியும் தொடர்ச்சியாக பாடங்களை கற்றலும் தொடர்ச்சியான மீட்டலும் மேற்கொண்டதன் மூலமும் ஒவ்வொரு வினாத்தாள்களையும் திருப்பி திருப்பி செய்வதன் மூலம் அதன் மூலம் விட்ட தவறுகளை திருத்தி பரீட்சையை சிறந்த முறையில் செய்ததன் மூலம் இவ்வாறான பெறுபேறை பெறக்கூடியதாக இருந்தது. தரம் 1 தொடக்கம் தரம் 11 வரையான கற்றல் செயற்பாடுகளை கட்டைவெளி யார்க்கரு விநாயகர் வித்தியாலயத்தில் மேற்கொண்டேன். அப்போது தரம் 5 புலமை பரீட்சையில் சித்தி எய்தியதன் காரணமாக பாடசாலையை விட்டு வேறு பாடசாலைக்கு செல்லாது அப்பாடசாலையிலே கற்றலினை மேற்கொள்ளுமாறு அப்பாடசாலையில் அப்போது அதிபராக இருந்த தவமலை ஜெயக்குமார் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அப்பாடசாலையிலே தரம் 6 தொடக்கம் தரம் 11 வரையான எனது கற்றலை மேற்கொண்டேன். தரம் 6 தொடக்கம் 11 வரையான சகல போட்டிகளிலும் பங்கு பெற்றக்கூடிய எனக்கு வாய்ப்பு கிடைத்ததுடன் சகல போட்டிகளிலும் சிறந்த இடங்களை எடுக்கக்கூடியதாகவும் இருந்தது. அத்துடன் தரம் 7, 8, 9, 10, 11 வரையிலும் கணித பாடத்தில் சிறந்த புள்ளிகளை பெறும்போது கணித பாடத்தில் விருப்பமுடன் கற்றமையினாலும் ஆசிரியர்கள் கணித பாடத்தை ஏஎல் தெரிவு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டதற்கிணங்க ஏஎல்லிலும் எனது விருப்பமான கணித பாடத்தையே தெரிவு செய்து ஏஎல் பரீட்சையில் முகம் கொடுத்தேன். சாதாரண பரீட்சையில் கட்டைவெளி யார்க்கரு விநாயகர் வித்தியாலயத்திலே 8AB பெற்று பாடசாலைக்கு பெருமை செய்து கொண்டேன். கட்டைவெளி யார்க்கரு விநாயகர் வித்தியாலயத்தில் ஓஎல் பரீட்சையினை பெற்று முடித்த பின்னர் பாடசாலை ஆசிரியர்கள் ஹாட்லி கல்லூரியில் படிக்கலாம் என்று சொன்னார்கள். அங்கு செல்வதற்கு பாடசாலை அதிபராக இருந்த அதிபர் கலைச்செல்வன் சார் அவர்கள் பாடசாலையில் சேர்த்து கொண்டார். உயர்தரத்தை ஹாட்லி கல்லூரி மேற்கொண்ட போது அங்கு கற்பித்த ஆசிரியர்கள் ரசாயனவியல், பௌதிகவியல், கணிதம் கற்பித்த ஆசிரியர் சகல ஆசிரியர்களும் தங்களால் இயன்றளவு ஒத்துழைப்புகளை மாணவர்களுக்கு எங்களுக்கு சிறந்த முறை வழங்கினர். பரீட்சைகளை திருப்பி திருப்பி செய்து வேறு பரீட்சையில் ஒவ்வொரு பரீட்சையிலும் தவறுகள் விட்டாலும் அது பரவாயில்லை, இறுதி பரீட்சையில் அது சிறப்பாக செய்யலாம் என்று இந்த நேரம் ஊக்குவிப்படுத்தி கொண்டு எனது எதிர்கால இலட்சியமாக பொறியியலாளராக வந்து எமது ஊருக்கும் எமது நாட்டுக்கும் எனது சிறப்பான சேவையை ஆற்ற வேண்டும் என்பது எனது ஆசையாகும்.